வணக்கம் நண்பர்களே, உங்களை ஜெமி ரேபிட்ஸ் அண்ட் பேட்ஸ் ஃபார்முக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஞ்சஸ் வளர்ப்பில் முக்கியமாக செய்யக்கூடாத சில விஷயங்களை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தரேன். இது ஒரு பெரிய ரகசியமாக கூட இருக்கலாம். அநேகர் ப்ரீடர்ஸு கூட இந்த விவரம் தெரியாமல் இருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது ஒரு மிகுந்த பயனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு நான் போடும்போதெல்லாம் வந்து கிடைக்கணும்னா ரைட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போது ஃபிஞ்சஸ் வளர்ப்பில் மிக முக்கியமான பாகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெஸ்ட் மெட்டீரியல் அதுக்கு கொடுக்கறது. நெஸ்ட் மெட்டீரியல் நிறைய பேர் வீடியோக்குள்ளே பார்த்து சொந்த அனுபவத்தில் பேப்பரை கிழித்து போடுவாங்க, அல்லது தேங்காயினுடைய நாரை போடுவாங்க, இந்த மாதிரியான நிறைய மெட்டீரியல்ஸ் போடுவாங்க. அதெல்லாம் தவறு இல்லை. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபெதர், அதாவது பறவைகளுடைய ரெக்கையிலிருந்து விழுந்த அந்த ஃபெதர்ஸை எடுத்து போடுவாங்க. அது வந்து ஒரு லேயராக ஃபார்ம் பண்ணி முட்டை வைக்கிறதுக்கு இதமாக இருக்கும்னு நினச்சி அதை போடுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரியான நீங்கள் செய்யக்கூடாது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த ஃபெதர்ஸ், அதாவது லவ் பேர்ட்ஸோட ஃபெதர்ஸோ புறாவோடதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் கோழிக்குள்ளது கூட எடுத்து போடலாம். போடும்போது அதை எடுத்து வந்து கட்ட ஆரம்பிச்சிடும், அதில் முட்டை விட்டுரும். அது ரொம்ப சௌரியமாக ஃபீல் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அதை ப்ரொவைட் பண்ணாத டைமில் கூட இருக்கக்கூடிய ஃபிஞ்சஸை அதை என்ன பண்ணும், அந்த ஃபெதர்ஸை கொத்தி கொத்தி அதை எடுக்க ஆரம்பித்து அந்த ஹேபிட்டுக்கு அடிக்ட் ஆயிரும். குஞ்சு வெளியில் வரும்போது அந்த குஞ்சுகளோட ஃபெதர்ஸையும் அடுத்த முட்டைக்கு அது ரெடி ஆகும்போது அது வந்து கொத்த ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த காரணம் கொண்டு நீங்கள் வந்து அந்த வேறு ஃபெதர்ஸை வந்து மெட்டீரியலாக போடாதீங்க. தயவு செய்து அதை போடக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் பேப்பரை நீங்கள் கட் பண்ணி போட்டீங்க அல்லது அப்படின்னா தேங்காய் நாரை ரொம்ப மெலிசான நாராக இருந்துச்சுன்னா அது கொடுத்தீங்கன்னா கூட அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரொம்ப வசதியாக வசதியாக இருக்கும். அதுக்கு தாராளமாக அது போதுமானது ஒன்று. இரண்டாவது முக்கிய முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த காலனி ப்ரீடிங் செட்டப்பில் நீங்கள் மொத்தமாக வளர்க்கும் போது அல்லது இண்டிவிஜுவல் கேஜில் வச்சு தனித்தனியாக வளர்க்கும் போதுனாலும் சரி, ஏற்கனவே அது முட்டை வச்சு அது வந்து அவையும் உட்கார்ந்துட்டு இருக்கிற சமயத்தில் நீங்கள் நெஸ்ட் மெட்டீரியல் எந்த காரணம் கொண்டும் ப்ரொவைட் பண்ணக்கூடாது. ஃபிஞ்சஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே முட்டை போட்டு வைத்திருந்தாலும் இந்த மெஸ் நெஸ்ட் மெட்டீரியலை பார்த்த உடனே திரும்பவும் போய் அதுக்கு மேலேயே கூண்டு கட்ட ஆரம்பிச்சிடும். அல்லது பக்கத்தில் ஏதாவது ஒரு பாட்டுலேயோ பக்கத்தில் கிடைச்ச இடத்துலையோ அது கூண்டு கட்டி உட்கார ஆரம்பிச்சிடும். ஸோ ஏற்கனவே போட்டு வைத்த முட்டை அதிலே ஆகாமல் வேஸ்ட்டாக போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெஸ்ட் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணும்போது குரூப் ப்ரீடிங்காக இருந்தால் ஒரே டைமில் நெஸ்ட் மெட்டீரியலை ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன் மந்த் நீங்கள் நெஸ்ட் மெட்டீரியலை ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இண்டிவிஜுவல் கேஜில் வளர்க்குறவங்களும் நெஸ்ட் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது கூண்டு கட்டி முட்டை வச்சதுக்கப்புறம் எக்காரணம் கொண்டு வேறு மெட்டீரியல்ஸ் அதுக்கு நீங்கள் கொடுக்காதீங்க. அது உங்களுடைய ஈல்டுக்கு ஈல்டனுடைய கெப்பாசிட்டியை கம்மி பண்ண ஆரம்பிச்சிடும். சரி நண்பர்களே, இது மிக முக்கியமான பிஞ்சஸ் வளர்ப்பில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது. இது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை பற்றின ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேளுங்க. நான் அதுக்கு தகுந்தபடியான வீடியோக்களை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மிக நன்றி நண்பர்களே. நன்றி நன்றி நன்றி.